அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். லக்ஷ்மி குபேர பூஜைங்க வருஷத்தில் தீபாவளி அன்னைக்கு செய்யக்கூடிய ரொம்ப விசேஷமான ஒரு பூஜைன்னு சொல்லலாம் இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை. நிறைய பேர் இந்த பூஜையை செய்யறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். கடந்த ஏழு வருட காலமாகவே பார்த்தீங்கன்னா நான் இந்த வலைதளங்கள் மூலமாக உங்கள் எல்லாருக்குமே லக்ஷ்மி குபேர பூஜையை ரொம்ப விமர்சையாக எப்படி செய்யறது, எளிமையாக எப்படி செய்யறதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். அந்த வகையில் இந்த வருடமும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நம்ம செய்யக்கூடிய லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி செய்யறது அப்படின்னு பார்ப்போம். நான் சொல்லக்கூடிய சில பொருள்கள் வாங்கி வைத்து அதன் மூலமாக பூஜை செய்து பலன்கள் பெற்றவர்கள் எத்தனை எத்தனையோ பேர் இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த வகையில இந்த பூஜையில நம்ம பயன்படுத்தக்கூடிய சில பொருள்கள், பூஜைக்கு தேவையானவைகள்லாம் என்னென்ன, இந்த பூஜையை எப்படி எளிமையா செய்யறது, முதல்ல என்னைக்கு செய்யறது அப்படின்றத பார்ப்போம். தீபாவளிக்கு தீபாவளி செய்யறது விசேஷங்க. வரக்கூடிய திங்கட்கிழமை நமக்கு தீபாவளி, அதிகாலை பொழுதுல லக்ஷ்மி குபேர பூஜை செய்யுங்க. இல்லைன்னா முதல் நாள் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை கூட இந்த பூஜை செய்யலாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூஜைக்குன்னு சொல்லி இந்த வருஷம் சில பொருள்கள் வந்து பூஜைக்கு பயன்படுத்த போகிறோம். நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர் அப்படின்றதுனால உங்களுக்கும் இதை நான் பகிர்ந்துக்கிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கலரில் மூணு அடுக்கு வச்ச மனை நல்லா அழகாக கோமாதா போட்டிருக்கோம். அந்த மனை பக்கத்தில் குபேரருடைய சிலையும் படமும் வச்சுடுறேன். அதுக்கப்புறமா இது வந்து நமக்கு அம்மிக்கல், ஆட்டுக்கல், உரல்கல் இதெல்லாம் வந்து நம்ம அந்த காலத்தில் பயன்படுத்தியிருப்பாங்க. இப்போ நம்ம இதை வந்து வைத்து பூஜை செய்யறது மூலமாக சொந்த வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகம் அமையும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சீக்கிரமாகவே நல்ல ஒரு அற்புதமான வீடு வாங்கி குடியேறதுக்கு இந்த லக்ஷ்மி குபேர பூஜை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த கௌரமா சட்டு வச்சு வழிபாடு செய்யும் பொழுது கிரகப்பிரவேச கிட்டுன்னு சொல்லுவோம். நிறைய பலன்கள் கொடுத்துருக்குன்னா ஐந்து வருட காலமாக நீங்கள் சொன்னதின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த வருடமும் நான் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு கொடுக்கலான் இருக்கேன். ஸோ பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே அர்ச்சனை செய்யறதுக்கு லக்ஷ்மி குபேர பூஜையில் நாணயங்கள் தேவைப்படும். அது நூற்றி எட்டு எண்ணிக்கையில் இருக்கிறது ரொம்ப விமர்சையானது. இது வந்து பித்தளையால் ஆன நாணயங்கள். ஒரு பக்கம் அவருடைய எந்திரம் இருக்கும், இன்னொரு பக்கம் அவங்களுடைய இந்த லக்ஷ்மி குபேரர், குபேரருடைய மனைவி அவங்களாம் இருக்க மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த நூற்றி எட்டு நாணயங்கள் வைத்து தான் நம்ம பூஜை பண்ண போகிறோம். அதுக்காக நாணயங்கள் எடுத்துப்போம். பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் இந்த நாணயங்களை போட்டு வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை கலர் குடுவை நான் வருஷா வருஷம் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த பச்சை கலர் குடுவையை பயன்படுத்திக்கலாம். இது வந்து இந்த குடுவைக்குள்ளே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மியோட பாதம் இருக்கும். அதில் வந்து அழகாக நம்ம பூஜை முடிச்சதுக்கப்புறம் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய வியாழக்கிழமைகளில், பௌர்ணமி தினங்களில், தீபாவளி தினங்களில், அமாவாசைகளில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேர பூஜை செய்யும் பொழுது நமக்கு அதெல்லாம் பயன்படும். அடுத்தது இந்த மாதிரி அழகாக ஒரு குட்டியான லக்ஷ்மிங்க. அந்த லக்ஷ்மியை ஜம்முன்னு அமர வைக்க அழகான அஷ்டலக்ஷ்மி முறம். இந்த முறத்தில் லக்ஷ்மியை வந்து நம்ம அமர்த்திட்டு தான் பூஜை செய்ய போகிறோம்.
பூஜை புனஸ்காரங்கள் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா மனசு சுத்தம், நிம்மதியாக அமைதியாக நம்ம செய்யணும். அதனால் மனசில் வந்து ஒரு தியான நிலையை கொண்டு வந்து பூஜை செய்யுங்க. காலை பொழுதுல தீபாவளி அன்னைக்கு அதிகாலை பொழுதுல நம்ம செய்யறது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த பதிவில் உங்களுக்கு நான் காமிச்சிட்ருக்க லக்ஷ்மி குபேர பூஜைக்கு தேவையான ஒவ்வொரு பொருள்களும் பார்த்தீங்கன்னா லக்ஷணம் ஸ்டோரில் கிடைக்கும். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பூஜைக்குள்ளே லக்ஷ்மி குபேர பூஜை செய்யறதுக்குள்ளே உங்களுக்கு வீடு தேடி வந்துடும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் டைரெக்டாக வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். விநாயகர் பூஜையிலேருந்து ஆரம்பித்து லக்ஷ்மியோட பூஜை பண்ணி நிறைவு பண்ணுறது தான் இந்த பூஜையோடைய தாத்பரியம் நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஐந்து அடுக்கு பானை, இது குபேர அடுக்கு பானைன்னு சொல்லுவோம். அரிசி, பருப்பு, உப்பு, மஞ்சள், ஏலக்காய் நிரப்பி அழகாக குபேரருக்கு முன்னாடி வச்சுட்டோம் அப்படின்னா வளங்கள் செல்வங்கள் பெருகி கொண்டே போகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதுக்கப்புறம் மங்கள பொருள்கள்னு சொல்லுவாங்க. பாற்கடலை கடையும் பொழுது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தாயோட சேர்ந்து இந்த எல்லா பொருள்களும் வெளிவந்திருக்கு. அந்த பொருள்களை கொண்டு பார்த்தீங்கன்னா நம்ம அன்னைக்கு பூஜையில் அர்ச்சனை செய்ய போகிறோம். இது வந்து குபேரருடைய எந்திரம். இந்த அஞ்சரை பெட்டியை வாங்கக்கூடியவங்களுக்கு இந்த எந்திரம் ஒன்று காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். இந்த குபேர பூஜை சம்பந்தமாக எந்த பொருள்கள் நீங்கள் வாங்கினாலும் சரி, உங்கள் எல்லாருக்குமே இந்த அழகான எந்திரம் ஒன்று இலவசமாக கொடுத்துட்ருக்கேன். தன தானியங்கள் சேரணும் அப்படின்னு சொல்லியும் வீட்டில் நல்ல விசேஷங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லியும் தான் இந்த பூஜையை வந்து நம்ம பெரும்பாலும் எல்லாருமே செஞ்சிட்ருக்கோம். ஸோ இந்த அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய அத்தனை பொருள்களையும், மகாலட்சுமிக்கு பிரியமான அத்தனை பொருள்களையும் சேர்த்து தான் வந்து நம்ம அன்னைக்கு அர்ச்சனை பண்ண போகிறோம். இதில் சோழி, கோமதி சக்கரம், தாமரை விதைகள், அதுக்கப்புறம் சிகப்பு மற்றும் கருப்பு குன்றின் மணி இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் கொண்டு தான் நம்ம அன்னைக்கு அர்ச்சனை பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் இந்த பூஜையில் ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குபேர குஞ்சும் நம்ம தயார்படுத்தி எடுத்து வைக்கிறது. அதாவது பச்சரிசி இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த அழகாக இது ஃபுல்லாக வந்து நிரப்பிக்கோங்க. நிரப்பிட்டு அதில் வந்து இப்போ நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அஞ்சரைப்பட்டில் இருக்கக்கூடிய நாணயங்கள், சோழிகள் இதெல்லாம் வந்து எடுத்து வச்சு லக்ஷ்மிக்கு முன்னாடி முதல்ல தயார்படுத்தி எடுத்து வச்சிருங்க. வீட்டில் வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க கடன் சுமைகள் ஜாஸ்தியாக இருக்குது, கொஞ்சம் நேரம் கூட பார்த்தீங்கன்னா அந்த கடன் வாங்காத ஒரு சூழ்நிலை இல்லாத ஒரு நாள் கிழமையே கிடையாது அப்படின்னு சொல்லி. ஸோ உங்களை மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு சீக்கிரமாக கடன் தீரணும் அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணிக்கோங்க. அதுக்காக தான் இந்த குபேர குஞ்சம் வந்து பூஜையில் வைக்கிறது. இந்த குபேர குஞ்சம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாள் வச்சுட்டீங்க அப்படின்னா அடுத்தது வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு இதை மாற்றினாலே போதுமானது. வாழ்க்கையில் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு சொந்தக்காரங்களா கண்டிப்பாக நீங்கள் ஆவீங்க, இதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. செல்வங்கள், தன தானியங்கள் அத்தனையும் பெருகக்கூடிய ஒரு நாள் ஸ்ரீ லக்ஷ்மி குபேர பூஜை செய்யக்கூடிய ஒரு நாள். குடும்பத்தின் செல்வ செழிப்பு நிலைத்து நிற்கும்னு சொல்லுவாங்க இந்த பூஜை செய்யும் பொழுது. இந்த பூஜையை நிறைய பேர் கேட்குறீங்க, நான் தீபாவளி அன்னைக்கு மட்டும்தான் செய்யணுமான்னு. ஆமாங்க, தீபாவளி அன்னைக்கு மட்டும் கிடையாது, தீபாவளி அன்னைக்கு செய்யறது ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் நீங்கள் நேரம் கிடைக்கும் பொழுது வியாழக்கிழமைகளை வெள்ளிக்கிழமைகளை தாராளமாக செய்யலாம். செல்வம் பெருக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி குபேர பூஜையை தீபாவளி நாளில் செய்தால் இல்லத்தில் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும் அப்படின்றது நம்பிக்கை.
குபேரன் படத்திற்கு பொட்டு வச்சு பூ வச்சு அலங்காரம் பண்ணி விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு கலச பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குபேரர் மகாலட்சுமியோட போற்றிகளை சொல்லி இந்த பூஜையை நிறைவு பண்ணிக்கிறதே ரொம்ப விசேஷமானதுங்க. நெய்வேத்தியம் பண்ணுறது ரொம்ப சிறப்பானது. நிறைய நெய்வேத்தியங்கள் பண்ணலாம். உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை உங்கள் கையால் செஞ்சு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நெய்வேத்தியம் பண்ணி பூஜை நிறைவு பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அழகாக நல்ல ஒரு பிளேட்டில், வெயிட்டான பிளேட்டில் ஒரு ஏழு கிண்ணம் கொண்ட அற்புதமான தெய்வத்திற்கு பிரசாதம் படைக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரசாத கிண்ணம், இதில் தான் வந்து நான் வந்து பூஜைக்கு வந்து அன்னைக்கு வந்து நைவேத்தியம் பண்ணலான் இருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வகையான பிரசாதங்கள் வந்து அன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை செய்யக்கூடிய அன்னைக்கு நம்ம மகாலட்சுமிக்கு பிரியமாக வந்து அவங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சு பூஜையை அழகாக வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் கையில் கிடைக்கக்கூடிய நிறைய பணம், ரூபாய் நோட்டுகள், அதுக்கப்புறம் தங்க நாணயம், வெள்ளி நாணயங்கள் இதெல்லாம் கிடைச்சாலும் லக்ஷ்மி குபேர பூஜையில் எடுத்து வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் நீங்கள் பயன்படுத்துங்க. ஏன்னா அன்னைக்கு குபேரருக்குன்னு சொல்லி நம்மளால் முடிஞ்ச ஒரு சில விஷயங்களை நம்ம அவங்களுக்காக செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா நமக்காக நிறைய விஷயங்கள் செய்ய அவங்க காத்திருக்காங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கையில் எல்லா வளங்களும் செல்வங்களும் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பூஜைக்கு தேவையான பொருள்கள் நீங்கள் லக்ஷ்மணம் ஸ்டோரில் வாங்குறதா இருந்தால் இந்த குபேரருடைய சிலையோட விலை வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட். அதுக்கப்புறம் இந்த கௌரமா செட்டு, கிரகப்பிரவேச செட்டுன்னு சொல்லுவோம், வித் பிளேட்டோட பார்த்தீங்கன்னா இது டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகும். அதுக்கப்புறம் காயின்ஸு நூற்றி எட்டு காயின்ஸ் இருக்கும். இந்த நூற்றி எட்டு காயின்ஸு ப்ளஸ் இந்த க்ரீன் கலர் பாட் இருக்குல்ல, இது ரெண்டும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆகும். அதுக்கப்புறம் இந்த லக்ஷ்மி லக்ஷ்மியோட முரம் முரம் வந்து ஃபோர் ஃபிஃப்டி, லக்ஷ்மி வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்ங்க. இந்த குபேர அஞ்சு அடுக்கு பானை இருக்கு இல்லையா, இது வந்து எயிட் ஃபிஃப்டிங்க, எட்நூற்றி ஐம்பது ரூபாய் ஆகும். அதுக்கப்புறம் இந்த அஞ்சரை பெட்டி சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த அஞ்சரை பெட்டி வாங்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த எந்திரமும் ஃப்ரீயாக கொடுக்குறேன். அஞ்சரை பெட்டி மட்டும் கிடையாது, எது வாங்கினாலும் உங்களுக்கு இந்த எந்திரம் ஃப்ரீயாக கொடுத்துருவேன். ஸோ இந்த அஞ்சரை பெட்டி பார்த்தீங்கன்னா வித்து பொருள்கள் எல்லாமே போட்டு லக்ஷ்மிக்கு அர்ச்சனைக்கு சேர்த்து எல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி ஆகும். அதுக்கப்புறம் குபேர குஞ்சம் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த கீழே இருக்க பிளேட்டு, அந்த படி, அதுக்கு மேலே வைக்கக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். அதுக்கப்புறம் இந்த பிளேட்டு, இந்த ஏழு கிண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ் ஆகுங்க.